கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் நாம் தெய்வ வசனத்தை தியானிக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாள் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 24வது வசனம். ஆதலால் பிள்ளைகளே, எனக்கு செவி கொடுங்கள், என் வாயின் வார்த்தைகளை கவனியுங்கள் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இவ்வாறு சொல்லுகிறார். ஆதலால் பிள்ளைகளே, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடியினால், தேவன் அவருடைய பிள்ளைகளாய் நம்மை அழைத்திருக்கிறபடியினால், நாம் நம்முடைய வாழ்க்கையில் தேவனுக்கு செவி கொடுக்க ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறவர்களாக வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில் நாம் வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும். அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதபடி உலகத்துக்கும் உலக காரியங்களுக்கும் செவி கொடுத்து வேதனைகளையும் தோல்விகளையும் போராட்டங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் நானுமோ வென்றால் இன்றைக்கு நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய வார்த்தையை கவனித்து நடக்க நம்ம ஒப்பு கொடுப்போம். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகள், இந்த பூமியில் பலவிதமான உபத்திரவங்கள், வேதனைகள், காரியங்கள் நடந்தாலும் நாம் அதெல்லாம் கவனிக்காதபடி கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார், கர்த்தருடைய வார்த்தை என்ன அப்படி என்று கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் கவனித்து நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் நாம் வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்கணும். கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் கவனிக்கணும். அதே நீதிமொழிகள் 7:1-2 சொல்லப்பட்டிருக்கு, என் மகனே, நீ என் வார்த்தைகளை காத்து என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து. அடுத்து கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் காத்து கொள்ள வேண்டும். அவருடைய கட்டளைகளை நாம் பத்திரப்படுத்த வேண்டும். நாம் அழிந்து போகிற பொருட்களை எல்லாம் பத்திரப்படுத்துகிறோம். அழிந்து போகிற காரியங்களெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்கிறோம். வேதம் சொல்லுது, அவருடைய கட்டளைகளை நாம் பத்திரப்படுத்த வேண்டுமா? அல்லேலூயா. நம் தேவனுடைய கட்டளைகளை பத்திரப்படுத்தும் போது தேவன் நம்மை பத்திரமாக பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். தேவன் நம்மை பராமரிக்கிற தேவனாய் இருக்கிறார். தேவன் நம்மை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் தேவனுடைய வார்த்தைகளை காத்து கொள்ளணும். ஆண்டவருடைய கட்டளைகளை நாம் பத்திரப்படுத்தணும். ரெண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்க, என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணியை போல் காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். எப்படி காத்துக்கொள்ளணுமா? கர்த்தருடைய கட்டளைகளையும் கர்த்தருடைய வார்த்தைகளையும் கர்த்தருடைய போதகத்தையும் கண்மணியை போல காத்து கொள்ளணும். நாம் கண்மணியை போல் காத்து கொள்ளும் போது அப்பொழுது பிழைப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நாம் பிழைக்கும்படியான வல்லமை கர்த்தர் நமக்கு தருகிறார். நாம் பிழைக்கும்படியான அபிஷேகத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். நாம் பிழைக்கும்படியான கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருகிறார். எப்பொழுது அவைகளை நமக்கு தருகிறார்? அவருடைய வார்த்தைகளை நாம் காத்து கொள்ளும் போது, அவருடைய கட்டளைகளை நாம் காத்து கொள்ளும் போது, அவருடைய வார்த்தைகளை நாம் கவனிக்கும் போது, அவருடைய கட்டளைகளை நாம் கவனிக்கும் போது, அவருடைய போதகத்தை நாம் கவனிக்கும் போது, காத்து கொள்ளும் போது, எப்படி அவைகளை காத்து கொள்ள வேண்டுமாம்? கண்மணியை போல காத்து கொள்ள வேண்டுமாம். அவர் நம்மை கண்மணியை போல் பாதுகாக்கிற தேவன். நாம் அவருடைய வார்த்தைகளை, அவருடைய கட்டளைகளை கண்மணியை போல காத்து பாதுகாத்து நடக்கும்போது இந்த பூமியில் நாம் பிழைத்திருக்கும்படியான கிருபைகளை கர்த்தர் தந்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். இந்த பூமியில் நாம் பிழைத்திருக்கும்படியான அபிஷேகத்தை கர்த்தர் நமக்கு தந்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். இந்த பூமியில் நாம் பிழைத்திருக்கும்படியான வல்லமையை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய வார்த்தைகளை கவனித்து நடப்போம். இந்த பூமியில் நாம் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு, சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு, ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு, கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நம் பூமியில் நடக்கிற அதை எதையும் கவனிக்காதபடி தேவனுடைய வார்த்தைகளை கவனித்து நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவனுடைய வார்த்தைகளை காத்து நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவனுடைய கட்டளைகளை காத்து நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவனுடைய போதகத்தை காத்து நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். அவைகளை கண்மணியை போல் காத்து கொள்ளுவோம். அப்பொழுது நாம் பிழைக்கும்படியான ஒரு பெரிய கிருபைகளை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் ஜெபிப்போமா? கர்த்தாவே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த காலை வேளையில் எங்களுக்கு நாங்கள் கேட்ட வார்த்தையின்படியான நல்ல அனுபவங்களை, கிருபைகளை, பக்குவங்களை எல்லாம் கிருபையாக தந்து ஆசீர்வதியும் கர்த்தாவே. நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை கவனித்து நடக்கிற கிருபைகளை தாரும். உம்முடைய வார்த்தைகளை காத்து கொள்ளுகிற கிருபைகளை தாரும். உம்முடைய கட்டளைகளை காத்து நடக்கிற கிருபைகளை தாரும். உம்முடைய போதகத்தை காத்து நடக்கிற கிருபைகளை தாரும். கண்ணின் மணியை போலவைகளை காத்து நடக்கிற கிருபைகளை தாரும். அப்பொழுது பிழைப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் இவைகளெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் காத்து நடந்து நாங்கள் பிழைத்திருக்கும்படியான விசேஷித்த கிருபைகளை பெற்றுக்கொள்ள தேவன் தாமே இறங்கி கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். முற்றிலும் அதற்கு எங்களை தாழ்த்தும்படி கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். துதி கனமையும் எல்லாவற்றையும் செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.